ஒரு குறிப்பிட்ட தொகையானது எட்டு ஆண்டுகளில் இரு மடங்காகும் எனில் எனும் மதிப்பீட்டில் முதலீடு செய்யப்பட்டால் கிடைக்கும் தனி வட்டிக்கான சதவீதம் எனக்கு எவ்வளவு கேட்குறாங்க. ஸோ இங்க ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணுக்கு எட்டு ஆண்டுகள், எட்டு ஆண்டுகள், அடுத்து இரு மடங்கு, எட்டு ஆண்டுகள் இரு மடங்கு. அப்ப தனி வட்டி வீதம் எனக்கு, வட்டி வீதம் எனக்கு எவ்வளவு கேட்கலாம். அப்ப தனி வட்டி வீதம் எனக்கு எவ்வளோப்பா கண்டுபிடிக்கலாமா? ஒண்ணுமே இல்லை. இது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இங்க என்ன சொல்றாங்க, மடங்கு கொடுத்துட்டு இருக்காங்க, ஆண்டு கொடுத்துருக்காங்க, வட்டி வீதம் கேட்குறாங்க. ஓகேவா? மடங்கு கொடுத்துட்டு ஆண்டு கொடுத்தாங்கன்னா வட்டி வீதம் கேட்பாங்க. இல்லைன்னா மடங்கு கொடுத்துட்டு வட்டி வீதம் கொடுத்தாங்கன்னா ஆண்டுகள் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ மடங்குங்கிறது காமன். ஆண்டு கொடுத்தா தனி வட்டி வீதம் கேட்பாங்க, வட்டி கொடுத்தாங்கன்னா ஆண்டு கேட்க ஆண்டு கேட்பாங்க, அவ்வளோ. ஸோ ரெண்டுக்குமே காமனானதான். ஸோ இது எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்னா, நீங்கள் ஃபார்மேட் மெத்தடில் கேட்டனால ஃபார்முலா சொல்கிறோம். So n minus one into hundred divide by n அல்லது ஆர். ஓகே, இது வந்து பொதுவான ஃபார்முலா. ஸோ மடங்குக்கு வந்து எப்பயும் போல காமன் தான், n minus one into r. ஓகேவா? காலம் கொடுத்தாங்கன்னா கால மதிப்பை கீழே போடுங்க, வட்டி வீதம் கொடுத்தாங்கன்னா வட்டி வீதம் கீழே போடுங்க, போதும். ஓகேவா? அப்போ n minus into hundred divide by n r அல்லது ஆர். ஓகே, பாருங்க, இங்க எத்தனை மடங்கு சொல்றாங்க? ரெண்டு மடங்கு. அப்ப என் மதிப்பு எவ்வளோ? ரெண்டு. ரெண்டுல ஒன்று போச்சுன்னா ஒன்று இன்ட்டு நூறு வகுத்தல். ஓகே, காலம் தானே கொடுத்தாங்க, அப்போ கால மதிப்பு மட்டும் போடுங்க. காலம் எனக்கு எவ்வளோ? எட்டு. ஓகே, அப்போ காலம் கொடுத்தாங்கன்னா வட்டி வீதம் கேட்டிருப்பாங்க. இப்போ அடிங்க, நூறு பை எட்டு அடிச்சா எவ்வளோ வரும்? ஓர் எட்டா எட்டு, மீதி ரெண்டு, இருபதுல ரெண்டு எட்டா பதினாறு, மீதி நாலு, ஜீரோ செத்தா நாற்பது, இங்கே பாயிண்ட் வைப்போம், எட்டா நாற்பது. ஸோ ஆன்சர் எவ்வளோ வரும்? பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதம். ஸோ அவ்வளோதான். ஸோ ஃபார்முலா இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன formula? N minus one into hundred divide by n அல்லது ஆர். ஓகே, இன்னும் நம்ம ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, ஓகே, எத்தனை மடங்கு சொல்கிறாங்க? ரெண்டு மடங்குனா நூறுன்னு வச்சுக்கணும். ரெண்டு மடங்குனா நூறு, மூணு மடங்குனா இரநூறு, நாலு மடங்குனா முந்நூறு. ஸோ அது மாதிரி ஞாபகம் வச்சு என்ன பண்ணலாம்? ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். ரெண்டு மடங்கு எனக்கு எவ்வளோ? நூறு வகுத்தல் எட்டு. ஸோ ஆன்சர் எவ்வளோ? பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதம். ஸோ அவ்வளோ முடிஞ்சு. ரொம்ப சிம்பிளானதான். இங்கே என்ன பண்ணோம்? இந்த இரு மடங்குனா நீங்கள் எவ்வளோ போடணும் ஞாபகம் வச்சுக்கணும். இரு மடங்குனா நூறு போடணும், மூணு மடங்குனா இரநூறு போடணும். அதை மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுட்டா போதும். உங்களுக்கு ஈஸியாக என்ன பண்ணுவீங்க? ஆன்சர் பண்ணி முடிச்சிருவீங்க. அப்போ ஆன்சர் நீங்கள் எவ்வளோ இருந்த கொஸ்டினில் பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதம்.